குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
இன்று பிளஸ்-2 தேர்வு முடிவு வெளியானது. இதில் மாநில அளவில் திருப்பூர் மாவட்டம் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவர் சின்னதுரை பிளஸ்-2 பொதுத் தேர்வில் 469 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இந்நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது எக்ஸ் தள பதிவில் மாணவரை தொடர்பு கொண்டு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து 11/8/2023 அன்று நான் உறுதியளித்தபடி அவர் விரும்பும் கல்லூரியில் இணைவதற்கு உதவுவதாகவும் அவரின் உயர்கல்விக்கு அனைத்து வகையிலும் துணை நிற்பேன் என்றும் உறுதிப்படுத்தினேன் என குறிப்பிட்டுள்ளார். வரும் வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை ஆகும். அன்றைய தினம் 14,000 கோடிக்கு நகைகள் விற்பனையாக வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கொலை விவகாரத்தில் கடிதத்தில் உள்ள நபர்களிடம் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். கர்நாடக பாஜகவின் எக்ஸ் பக்கத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக பகை, வெறுப்பு மற்றும் மத மோதல்களை உருவாக்கும் நோக்கில் அனிமேஷன் வீடியோ வெளியிட்டுள்ளதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda, பாஜக சமூக ஊடக பொறுப்பாளர் அமித் மாளவியா, பாஜக மாநில தலைவர் PY Vijayendra ஆகியோருக்கு எதிராக தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் புகார் அளித்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda, பாஜக சமூக ஊடக பொறுப்பாளர் அமித் மாளவியா, பாஜக மாநில தலைவர் PY Vijayendra ஆகியோர் மீது இரு தரப்பினரிடையே மோதல், வெறுப்பை தூண்டுதல் போன்ற பிரிவுகளில் பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூரில் நீட் தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்த புகாரில் 2 மருத்துவ மாணவர்கள் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நீட் தேர்வு முறைகேடு குறித்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு என்ற செய்தி 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் கனவுகளுக்கு செய்யும் துரோகமாகும். 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரியில் சேர வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அரசு வேலைக்காக போராடும் நம்பிக்கைக்குரிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மோடி அரசு அனைவருக்கும் சாபமாகிவிட்டது என தெரிவித்துள்ளார். ஜூன் 4ஆம் தேதியுடன் ஒடிசாவில் பிஜு ஜனதாதளம் கட்சியின் ஆட்சி காலாவதியாகிவிடும் என பிரதமர் மோடி தெரிவித்திருந்த நிலையில் பாரதிய ஜனதா பகல் கனவு காண்கிறது என்று நவீன் பட்நாயக் தெரிவித்துள்ளார். லக்னோ அணியை வீழ்த்தியதன் மூலம் கொல்கத்தா புள்ளிகள் பட்டியலில் முதல் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. CSK Punjab அணியை வீழ்த்தி 3வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது.